தான் வகித்த அமைச்சு பதவியை ராஜினாமா செய்வதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் நலன்புரி சேவைகள் அமைச்சர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
කරන්න මට දුන්නු මේ වරම දුන්නු ජනාධිපතිතුමා ජනතාවගේ ඡන්දයෙන් පරාජයට පත් වුණා.
எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார்.
මම පාර්ලිමේන්තුවට තේරීපත් වුණේ බදුල්ල දිස්ත්‍රික්කයේ ජනතාවගේ ඡන්දයෙන්.
பதுளை மாவட்ட மக்களினாலேயே நான் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகினேன்.
ඒ නිසා මම පාර්ලිමේන්තුවෙන් එළියට දානවා එළියට දාන්න ඕනේ බදුල්ල දිස්ත්‍රික්කයේ ජනතාව.
ஆகவே பாராளுமன்றத்தில் இருந்து என்னை வெளியில் போடுவதாயின் அது பதுளை மாவட்ட மக்களினாலேயே முடியும்.
හැබැයි අද ජනාධිපතිතුමා දුන්නු වරම ක්‍රියාත්මක කරන්න
ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஜனாதிபதியை மக்கள் நீக்கும் போது அந்த அமைச்சு பதவி முடிவடைந்து விட்டதாகவே நான் கருதுகின்றேன்.
මාව පත් කරපු ජනාධිපතිතුමාගේ වරම ජනතාව අහිමි කරනකොට මම කල්පනා කරනවා ඇමතිවරයෙක් හැටියටත් මට තියෙන මේ වරම ඉවරයි.
ஆகவே அமைச்சு பதவியை ராஜினாமா செய்து வாகனங்கள் அனைத்தையும் செயலாளரிடம் கையளித்துள்ளேன்.
ඒ නිසා මේ ජනතාවගේ තීන්දුවට ගරු කරමින් මම තීන්දුව කරා අද දිනේ ඇමතිධුරෙන් ඉල්ලා අස් වෙලා මේ වරප්‍රසාද යාන වාහන මේ සියල්ලම ලේකම්තුමාට බාර දෙන්න.